வாழ்வியல் கணிதம் பயிற்சி நாலு புள்ளி நாலில் இருக்க கோடிட்ட இடங்களை நிரப்புக. ஃபர்ஸ்ட் சம், ஏ என்பவர் ஒரு வேலையை மூன்று நாட்களிலும் பி என்பவர் ஆறு நாட்களிலும் முடிப்பார் எனில் இருவரும் ஒன்றாக சேர்ந்து அந்த வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பர். ஆன்சர் பார்க்கலாம். ஏ என்றவர் ஒரு வேலையை மூணு நாளில் முடிக்கிறாரு, பி என்றவர் ஒரு வேலையை ஆறு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ ஏ ப்ளஸ் பி அப்படின்றப்ப ஒன்று பை மூணு ப்ளஸ் ஒன்று பை ஆறு. ஓகே, இங்கே வந்து ஆறு இருக்குது. அப்போ இங்கேயும் ஆறு வரணும், என்ன பண்ணலாம்? மேலேயும் கீழே ரெண்டால் பெருக்கலாமா? அப்போ ரெண்டு ப்ளஸ் ஒன்று டிவைட் பை ஆறு, மூணு, மூணு பை ஆறு. இதை கேன்சல் பண்ணால் என்ன வரும்? ஒன்று பை ரெண்டு. அப்போ A plus B is equal to ஒன்று பை ரெண்டு. அப்போ ஒரு வேலையை ரெண்டு நாளில் வந்து முடிக்கிறாங்க. ஓகேவா, ரெண்டு பேரும் சேர்ந்து. அப்போ இரண்டு நாட்கள். அடுத்தது ஐந்து நபர்கள் ஐந்து வேலையை ஐந்து நாட்களில் செய்து முடிப்பார் எனில் ஐம்பது நபர்கள் ஐம்பது வேலையை ஐந்து நாட்களில் முடிப்பார். இது வந்து ஒரு லாஜிக்கான கொஷின். ஓகே, அடுத்து ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நான்கு நாட்களில் முடிப்பார் அப்படின்னா ஏ மற்றும் பி ஆகியோர் இணைந்து ஒரு வேலையை ஆறு நாட்களில் முடிப்பார் எனில் பி என்பவர் தனியே அந்த வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பார்னு கேட்குறாங்க. ஆன்சர் பார்க்கலாம். ஏ என்பவர் ஒரு வேலையை இருபத்தி நாலு நாளில் முடிக்கிறாங்க. ரெண்டு பேரும் சேர்ந்து A plus B is equal to ஒன்று பை ஆறு நாளில் முடிக்கிறாங்க. அப்போ பி மட்டும் தனியாக அப்படின்றப்ப அது அதை நம்ம கண்டுபிடிக்கணும். Okay, A plus B is equal to ஒன்று பை ஆறு, பி is equal to ஒன்று பை ஆறு. இங்கே ப்ளஸ்ஸாக இருக்க ஏ இந்த சைடு போகிறது என்ன ஆகும்? மைனஸ் ஆகும். ஒன்று பை ஆறு minus A is equal to ஒன்று பை ஆறு மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு. அப்போ இங்கே இருபத்தி நாலு இருக்கா? அப்போ இங்கே இருபத்தி நாலு வரணும், என்ன பண்ணலாம்? மேலே கீழே நாலாறு பெருக்கலாமா? அப்போ நாலு மைனஸ் ஒன்று பை இருபத்தி நாலு, நாலு மைனஸ் ஒன்றுன்றப்ப மூணு பை இருபத்தி நாலு. இதை கேன்சல் பண்ணால் ஒன்று பை எட்டு. இப்போ பி is equal to ஒன்று பை எட்டு. அப்போ பின்றவர் ஒரு வேலையை எட்டு நாளில் வந்து முடிப்பார். ஓகே, அடுத்தது ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை முப்பத்தைந்து நாட்களில் முடிப்பார். பி என்பவர் ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர் எனில் பி ஆனவர் அந்த வேலையை டேஷ் நாட்களில் முடிப்பார். ஓகே, ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை வந்து முப்பத்தஞ்சு நாளில் வந்து முடிச்சிடாரு. ஆனால் பி என்பவர் ஏயை விட ஏயை விட நாற்பது சதவீதம் கூடுதல் திறன் வாய்ந்தவர். அப்போ ஏ ப்ளஸ் ஏ ஆஃப் ஏல நாற்பது சதவீதம் அதிகமாக, அப்போ இதோட அதிகம் அப்படின்றப்ப ஏல நாற்பது சதவீதம். அப்போ ஒன்று பை முப்பத்தி அஞ்சு ப்ளஸ் ஒன்று பை முப்பத்தி அஞ்சு நாற்பது சதவீதம் அப்படின்றப்ப நாற்பது டிவைட் பை நூறு. ஓகே, ஜீரோ ஜீரோ கேன்சல் ஆயிரும். இது அப்படியே மல்டிபிள் பண்ணிக்கலாம். நாலு டிவைட் பை முந்நூற்றி ஐம்பது. அடுத்தது இங்கே வந்து என்னது, இங்கே முந்நூற்றம்பது இருக்கா? அப்போ இங்கே முந்நூ முந்நூற்றம்பது வந்து என்ன பண்ணலாம்? மேலே கீழே பத்தால் பெருக்கலாமா? இப்போ பத்து ப்ளஸ்ஸு நாலு டிவைட் பை முந்நூற்றி ஐம்பது, பதினாலு டிவைட் பை முந்நூற்றி ஐம்பது. இப்போ இதை ஃபுல்லாக கேன்சல் பண்ண நமக்கு வந்து என்ன கிடைக்கும் அப்படின்னா ஒன்று பை இருபத்தி அஞ்சு. அப்போ பி மட்டும் என்னது இருபத்தஞ்சு நாளில் வந்து முடிப்பாங்க. ஓகே, ஏ என்பவர் தனியே ஒரு வேலையை பத்து நாளிலும் பி ஆனவர் தனியே பதினஞ்சு நாட்களில் முடிப்பார். அவர்கள் இந்த வேலையை ரெண்டு லட்சம் தொகைக்கு ஒப்புக்கொண்டனர் எனில் ஏ பெறும் தொகை என்ன? ஓகேவா, ஏ என்பவர் ஒரு வேலையை பத்து நாளில் வந்து முடிக்கிறாங்க, பி ஆனவர் பதினஞ்சு நாளில் வந்து முடிக்கிறாங்க. அப்போ ரெண்டு பேரும் சேர்ந்து செய்கிற வேலைக்கு வந்து என்னது ரெண்டு லட்சம் ரூபாய்க்கு ஒத்துக்கிறாங்க. அப்போ ஏ வந்து எவ்வளோ வாங்கிப்பார் ரெண்டு லட்சத்தில் அவரோட பங்கு என்ன? இதில் வந்து ரேஷியோ கண்டுபிடிக்கணும். ரேஷியோ கண்டுபிடிச்சிட்டு அடுத்து ப்ராசஸ் பண்ணணும். ஆன்சர் பார்க்கலாம். ஏன்றவர் ஒரு வேலையை ஒன்று பை பத்து நாளில் முடிக்கிறாங்க. பின்றவர் ஒரு வேலையை பதினஞ்சு நாளில் முடிக்கிறாங்க. ஓகேவா? அப்போ ரேஷியோ வந்து நம்ம கண்டுபிடிக்கணும் இல்லையா? இப்போ வந்து என்ன பண்ணலாம்? A plus B is equal to ஒன்று பை பத்து ப்ளஸ் ஒன்று பை பதினஞ்சு. இப்போ ரெண்டுத்தையும் நம்ம என்ன பண்ணலாம்? இங்கே வந்து பத்து இருக்குது, இங்கே வந்து பதினஞ்சு இருக்குது. பேஸ் வந்து சேம் ஆக்கணும்னா என்ன பண்ணலாம்? இங்கே வந்து மூணால் பெருக்கலாம், இங்கே வந்து ரெண்டால் பெருக்கலாம். அப்போ மூணு பை முப்பது ப்ளஸ் ரெண்டு பை முப்பது. ஓகேவா? இப்போ ரெண்டுத்தையும் கூட்டம் நமக்கு வந்து என்ன கிடைக்கும்னா அஞ்சு பை முப்பது. இதுதான் வந்து ரேஷியோ. அப்போ விகிதம் வந்து என்னது அப்படின்னா மூணு is to ரெண்டு. இது ரெண்டுத்தையும் கூட்டும் போது நமக்கு வந்து என்ன கிடைக்குது அப்படின்னா அஞ்சு கிடைக்குது. ஓகேவா? இப்போ அஞ்சில் மூணு பங்கு யாரோடது? ஏவோட பங்கு. அஞ்சில் ரெண்டு பங்கு யாரோடது? பியோட பங்கு. ஓகே, அப்போ ஏவோட பங்கு ஏவோட பங்கு அது எப்படி கண கால்குலேட் பண்ணுறதுன்னா அஞ்சில் மூணு பங்கு, அஞ் மூணு பை அஞ்சு இன்ட்டு ரெண்டு லட்சம். ஓகேவா? இப்போ ஓரஞ்சு அஞ்சு, இங்கே நாலஞ்சு இருபது, ரிமைனிங் ஜீரோ அப்படியே போயிடும். நான் மூணு பன்னெண்டு, அப்போ ஒரு லட்சத்தி இருபதாயிரம். அதுதான் ஆன்சர். ஓகே.